நண்பர்களே வணக்கம். Arappor தன்னார்வலர்கள் நான், ராதாகிருஷ்ணன் உள்பட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டதை நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. பத்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நாம தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் பெயரை கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பலகையோட எம்டியை பார்க்கறதுக்காக போனோம். வாசல்ல பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு உள்ள போனோம். உள்ள போக ஆரம்பிக்கிறதுக்குள்ள காவல்துறையினர் ஐம்பது நூறு காவல்துறையினரை குவித்து உடனடியாக you are detained அப்படின்னாரு. அகிம்சை வழியில போராடக்கூடிய நாம அவங்க ஒன்ஸ் டீடைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஓகே, நாங்க வந்து கைது ஆவதற்கும் இதற்கு தயார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதற்கு பிறகு அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி ஹாலுக்கு நம்மளை கூப்பிட்டு போனாங்க. ஆனால் கேட்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, யாரை நீங்கள் கைது செய்யணும்? தமிழ்நாடு காவல்துறை யாரை கைது செய்ய வேண்டும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செய்த கிறிஸ்டி குமாரசாமியை கைது செய்ய வேண்டுமா? அல்லது இந்த ஊழலில் ஈடுபட்ட தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் என்று முன்னாடி பெயர் இருந்த இப்பொழுது தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் என்று பெயர் மாற்றப்பட்டுள்ள அதன் பொது ஊழியர்களான இந்த டெண்டரை யாரெல்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்களோ, இப்போ இந்த டெண்டர்ல, இந்த முறைகேடான டெண்டர்ல பல பேருக்கு தொடர்பு இருக்கு. ரொம்ப முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஊழல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசும் இணைந்து செய்த ஊழல். ஏ நீங்க சோசியல் மீடியா எல்லாம் பார்ப்பீங்க, ஆஹ் இவர்கள் திமுக அரசின் ஊழலுக்கு எதிராக போராடுகிறார்களா, அப்போ பாஜக சொல்லி போராடுறாங்க, பாஜக ஊழலை கேள்விகளா திமுக சொல்லி போராடுறாங்க. நீங்க இன்ஃபேக்ட் இந்த ஊழலை நம்ம தட்டி கேட்கும் பொழுது நீங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணலாம். பெரும்பாலும் பெரும் மெயின் ஸ்ட்ரீம் விஷுவல் மீடியா இதை பற்றி பேச மாட்டாங்க. அன்னைக்கு கூட எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பத்திரிகை சந்திப்புக்கு வாசல்ல இருந்தாங்க, ஆனா பேசல. ஏன்? ஏன்னா நாம் எடுக்கக்கூடிய ஊழல்கள் எல்லாம் இந்த சூப்பர்ஃபிஷியல் லெவல்ல இவங்க மேலளவுல டிபேட் பண்றாங்க பார்த்தீங்களா? இவர்கள் அவர்களுடன் கூட்டணி சேருவார்களா, இவர்கள் இவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்தார்கள், அதெல்லாம் மேலளவுல தான். அடியில எல்லாம் அப்படியே பின்னி பிணைந்து ஊழல்ல அருமையா இருக்கிறாங்க. அதற்கு இந்த கிறிஸ்டி ஊழல் ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா இந்த ஊழல்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல்ல டெண்டர் குழு யாருன்னா மத்திய அரசாங்கத்துல ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியால இருக்கக்கூடிய எக்ஸிகூட்டிவ் டைரக்டர் சவுத் ரீஜனுக்கு அவங்க இருக்கிறாங்க, ஜசந்தா ஐஏஎஸ் இருக்கிறாங்க. இங்க மாநிலத்துல கோபால் ஐஏஎஸ் உணவுத்துறை செயலரா போகும். அவருக்கு இதை இந்த இந்த டெண்டர் கிறிஸ்டிக்கு கொடுக்கறதுக்காகவே ஸ்பெஷலா கொண்டு வரப்பட்டார். ஏன்னா அவருக்கு வந்து கிறிஸ்டிக்கு ஊழல் செய்வதற்காகவே அவர் வந்து ஏற்கனவே சிவில் சப்ளைஸ்ல எம்டிஆர் இருந்தபோது பதினேழு பதினெட்டுல பண்ணியிருக்கிறார். அப்போ ஒரு பக்கம் பாஜகவும் அரசும் திமுக அரசும் இணைந்து இந்த டெண்டர் குழுல முந்நூறு ரூபாய் மார்க்கெட்ல அங்கங்க லாரி டிரைவர் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை அப்பட்டமாக அராஜகமாக இரண்டு மடங்கா அறுநூறு ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு கிறிஸ்டி நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க.
ஏற்கனவே அனுபவம் இல்லை, எல்லாரையும் டெண்டர் கண்டிஷன் போட்டு எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு அனுபவமே இல்லாத கிறிஸ்டி குமாரசாமியின் மூணு நிறுவனங்களான கந்தசாமி அண்ட் கோ, கார்த்திகேயா, முருகா என்டர்பிரைசஸ், முருகன் பேரால இருக்கக்கூடிய இந்த மூணு நிறுவனங்களுக்கும் முப்பத்தொன்பது மண்டலங்களையும் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி இணைந்து இவர்கள் கூட்டணி வைத்து ஊழல் செய்கிறாங்க. சரி, எதிர்கட்சிகள் அப்போ கேள்வி கேட்கணுமே, அதிமுக கேள்வி கேட்கணுமே. ஆனா அதிமுக அரசுல கிறிஸ்டி வந்து பருப்பு சக்கரை பாமாயில்ல ஊழல் பண்ணிருக்கிறாங்க, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருக்கிறாங்க. அது ஏற்கனவே Arappor Iyakkam புகார் கொடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஹெவி ப்ரெஷர், எப்படா காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி திமுக அதிமுக ஊழல் எப்படா காப்பாத்தலாம் அதுல வேற பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கிறிஸ்டி காப்பாத்தணுமே, கிறிஸ்டி குமாரசாமிய. அப்ப அது வேற ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நாம அதுல பயங்கரமா ஃபாலோ பண்ணி நம்ம நீதிமன்றம் போய் இப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வேற போட்டிருக்கிறோம். அது என்னைக்கு ஹியரிங் வருதோ அன்னைக்கு தான் பார்க்கணும். அதுல ஜட்ஜு சொன்னாரு, இவ்வளோ ஆதாரங்களை கொடுத்துருக்கே Arappor Iyakkam, இதுல கூடவா உங்களால ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்னு லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்த்து கேட்டார். அப்போ இன்னைக்கு அதிமுக இந்த ஊழலை பத்தி பேசல. சரி, ஈவன் ஜெயா டிவிலாம் கூட வந்திருந்தாங்களே, அவங்க பேசுவாங்களா? எப்படி பேசுவாங்க? சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த டிமானிட்டைசேஷன் டைம் முடிஞ்சு ரெய்டு பண்றாங்க. ரெய்டு பண்ணும்போது என்ன கண்டுபிடிக்கிறாங்க, இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் பணத்தை கொண்டு போய் கேஷ் கேஷா காட்டேஜ் ஃபீல்ட் ரெசார்ட்ஸ், அவங்களோட காட்டேஜ் ஃபீல்ட் ரெசார்ட் கம்பெனியில் அவங்களோட கொடவுன்ல டி நகர்ல அந்த பணத்தை வந்து குமாரசாமிக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த பழைய நோட்டை மாத்தி புது நோட்டா கொடுப்பான்னு குமாரசாமிகிட்ட தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்க யோசிக்கணும். இன்னைக்கு நீங்க வெளியிலேருந்து மேல்மட்டத்திலேருந்து பார்க்கக்கூடிய மக்கள் ஏதோ இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் கிடையாது. இவர்கள் எல்லாம் அடிப்படையில் ஒரே நோக்கம்தான், பணம் அடிக்கணும், அடிச்சு கஜானாவை காலி பண்ணணும். யார் கஜானாவை காலி பண்ணுவதற்கு அதிகாரத்தில் உட்காருவதுங்கிறது மட்டும்தான் இவர்களுக்கு இடையே போட்டியே தவிர மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது எங்கேயாவது ஒரு துளியளவாவது இருக்கான்னு நமக்கு தெரியும். மத்தியில் இன்ஃபேக்ட் வந்து அவர் பியூஷ் கோயல் மினிஸ்டராக இருந்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதை வந்து அப்ரூவல் ஆகலை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் ம மத்தியில் நடந்து பிரகலாத் ஜோஷி வராரு, கர்நாடகாலேருந்து பிஜேபியிலேருந்து வராரு. அவரை ஃபுட் உணவுத்துறை அமைச்சராக்குறாங்க. வந்து ஒரே வாரத்துல அறுநூறு ரூபா பர் மெட்ரிக் டன்னுக்கு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட இடி அப்ரூவல் கொடுக்குறாங்க. எங்கேருந்து வருது ப்ரெஷரு? இன்ஃபேக்ட் இந்த எலெக்ஷனுக்கு ஜஸ்ட் முன்னாடி, லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் வந்து கர்நாடகா பிஜேபி கர்நாடகா அஞ்சு கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இதை மேல்மட்டமாக இவர்கள் ஊழல்வாதிகள் அவர்கள் ஊழல்வாதிகள்னு பார்க்குறவங்கெல்லாம் நீங்கள் அடியில் புரிஞ்சுக்கலாம். அடிமட்டத்தில் இவங்க மேல்மட்டத்தில் பாலிடிக்ஸ் பேசுவாங்க, இந்த ஏதோ சித்தாந்தமெல்லாம் பேசுவார்கள். ஆனால் அடிமட்டத்தில் எவ்வளவு சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய திமுக இதை விட பெரிய சமூக அநீதி என்ன இருக்க முடியும்? ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய இது போன்ற ஊழல்கள். இன்னைக்கு ரேஷன் கடையில அதனாலதான் இருபதாம் நாள் போனா பொருள் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எதிர்த்து நான் போராடும்போது நீங்க மெயின் ஸ்ட்ரீம் விஷுவல் மீடியாலாம் நீங்க நிறைய பார்த்துருக்க மாட்டீங்க, வராது, அது வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த அளவிற்கு இவர்களுக்கு அதிகாரம் படைத்தவர்கள். ஆனால் சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் பேசியிருக்கிறீங்க, நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறீங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஸோ அவர்கள் அனைவருக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்கள் இல்லைன்னா இது போன்ற விஷயங்கள் வெளியவே வராம எந்த அளவுக்கு மூடி மறைக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய தன்னார்வலர்களாக இருக்கட்டும், ஆதரவாளர்களாக இருக்கட்டும், ஃபோன் பண்ணி இதை இதை பற்றி விசாரிச்சிங்க, கேட்டீங்க, உங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிங்க. நிறைய பேர் அங்கே நேரில் வந்து தெரிவிச்சிங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் நம்மளுடைய போராட்டம் தொடரும். இது போன்ற ஒரு கைதுக்கோ இவர்கள் இருக்கக்கூடிய, ஏன்னா போலீஸ் வந்து மக்களுக்கு வேலை செய்தார்கள், நம்மளுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு நமக்கு வேலை செஞ்சாங்கன்னா வேற விஷயம். வேலை செய்வதே திருடர்கள். அந்த திருட்டு வேலை செய்தவர்களுக்கே வேலை செய்யும் பொழுது அப்ப யாரை பிடிப்பாங்க? நேர்மையானவர்களை தான் கைது செய்வாங்க. திருடர்கள் திருடர்கள் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறது, யார் என்னப்பா பண்ணணும்னு. அதனாலதான் இன்னைக்கு நாம நம்மளை கைது செய்யறாங்க. கிறிஸ்டி குமாரசாமியை தானே கைது செய்யணும். சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல இருக்கிற இன்னைக்கு வந்து சரி போன கோபால் இதை தப்பு செஞ்சுட்டு போயிடாரு. இன்னைக்கு வந்து சத்யபிரதா சாகு என்ன பண்ணணும்? அவர் இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும். நாம என்ன கேட்கிறோம், இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோ இருபத்தைந்தோடையாவது ரத்து பண்ணுங்க, டெண்டர் நோட்டீஸ்ல அதான் பீரியட் இருக்கு, அதோடையாவது ரத்து பண்ணுங்கன்னா இல்லை நாங்க ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொடுப்போம், இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் கொள்ளடிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அமைச்சர் சக்கரபாணி உடனடியாக அறிக்கை கொடுக்கிறாரு, இதில் எதுவுமே நடக்கல, இதுல ஏதாவது நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு ஆதாரத்தோடு கொடுக்கும்போது ஒரு விசாரணையாவது பண்ணுவோம்னு சொல்லியிருக்கலாம் ஒரு அமைச்சர். அடுத்த நாளே எதுவுமே நடக்கலன்னு அறிக்கை கொடுக்குறாருன்னா அப்போ உங்களுக்கு இதுல என்ன லிங்க்கு, உங்களுக்கு என்ன பங்கு அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி எழும்புதா இல்லையா? அப்போ இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஊழல்கள் எல்லாம் யார் கேள்வி கேட்பார்கள்? பிரதான கட்சியோ எதிர்கட்சியோ கேள்வி கேட்காது. மக்களாகிய நாம தான் இதை பற்றிய கேள்விகளை மிகப்பெரிய அளவில் எழுப்ப வேண்டும். தொடர்ந்து எழுப்புவோம், சமூக வலைதளங்கள் மூலமாக எழுப்புவோம், நம்மால் முடிந்த அளவு நம்மளுடைய வாய்ஸை வந்து ரைஸ் பண்ணுவோம். தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நாம் கேட்கக்கூடியது, இந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்து மார்ச் மாதத்தில் வெளிக்கொண்டு வந்து இன்று வரை நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள். இந்த கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் நாங்கள் ஏன் பேரை மாத்திருக்கிறோம்னா, இனிமே எங்களுடைய வரி பணத்துல இவங்களுக்கு சம்பளம் கொடுக்காதீங்க.
நீங்கள் எல்லாம் சம்பளத்தை அமைச்சர் சக்கரபாணி உள்பட, சத்யபிரதா சாகு உள்பட, இப்ப புதுசா வர எம்டி ஜான் லூயிஸ், நீங்க ரத்து பண்ணுங்க, இல்ல சம்பளத்தை கிறிஸ்டி கிட்ட வாங்கிக்கோங்க. எங்களுடைய வரி பணத்துல ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து சம்பளம் வாங்குவதை நிறுத்துங்கள். இனியும் எங்கள் வரி பணத்தை வீணடிக்காதீர்கள். இந்த டெண்டரை இத்துடன் ரத்து செய்யுங்கள். இல்லை என்றால் கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன், இதை வந்து சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனை தனியா கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனுடைய ஒரு பிரான்ச்சா மாத்தி, ஆல்ரெடி நீங்க மாத்திட்டீங்க, அங்கேயே வச்சுக்கோங்க. நாம புதிதாக ஒரு துறையை தான் அரசில் துவங்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால இதற்கு தொடர்ந்து நாம் அழுத்தம் கொடுப்போம். உங்களுடைய அனைவரின் ஆதரவு, பல பேர் பல இயக்கங்கள் கொடுத்திருந்தீங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இதை அனைவருக்கும் ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.